சகோதரிகள் பாரத தேசத்தில் ஒரு மிக முக்கியமான திருவிழா தீபாவளி திருவிழா இந்த இனிய தீபாவளி திருநாளில் தீபாவளி கொண்டாடுகின்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் பெரியவர்கள் தாய்மார்கள் அனைவருக்கும் கூட என்னுடைய உள்ளம் கணிந்த இதயம் கணிந்த தீபாவளி நல்வாழ்த்துக்களை உங்கள் மூலியம் தெரிவித்துக் கொள்கின்றேன் சகோதரர்களே இந்த தீபாவளி திருநாள் நம்முடைய மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் உள்ளூர் பொருள்களை ஊக்குவிக்க வேண்டும் என்று இந்த நாட்டிற்கு ஒரு அழைப்பு விடுத்திருக்கிறார்கள் இந்த தீபாவளி அதுவுமா நாம் அனைவரும் கூட உள்ளூரில் தயாரிக்கப்பட்ட பொருள்களை சுதேசி பொருள்களை பயன்படுத்தி இந்த தீபாவளி கொண்டாட வேண்டும் அதோடு மட்டுமல்ல நம்மளுடைய உள்ளூர் கலைஞர்கள் அவர்களை அவர்களுடைய வாழ்வு மேம்படுத்து மேம்படு மேம்படுவதற்காக நாம் உள்ளூர் பொருள்களை பயன்படுத்தப்பட வேண்டும் என்பது தான் உங்களுக்கு தெரியும் அக்டோபர் ரெண்டாம் தேதி அன்னைக்கு ஒவ்வொரு வருஷமும் கூட நான் காதியில் போய் துணி வாங்கி ஒரு விழிப்புணர்வாக மக்களுக்கு இது நான் இன்னைக்கு போட்டிருக்கிற சட்டை கூட அதே காதியில் வாங்கின சட்டை லோக்கல் ஐநாவரத்தில் ஒரு சாதாரண டெய்லர் தைச்சு கொடுத்துருக்கின்ற இந்த சட்டை என்னுடைய வேஷ்டி அதே போல் நம்மளுடைய காதி கிராஃப்டில் வாங்கின வேஷ்டி எங்களுடைய குடும்பத்தில் எல்லாரும் கூட நம்மளுடைய பாரதிய ஜனதா கட்சி அனைவரும் கூட நாம் அனைவரும் உள்ளூர் பொருட்களை பயன்படுத்துவதன் மூலம் நம்மளுடைய உள்ளூர் கலைஞர்கள் அவர்கள் வாழ்வு அவர்கள் வாழ்வில் ஒரு தீபாவளி உற்சாகமான தீபாவளி ஏற்படுத்தும் நம்ம கைத்தறி நெசவாளர்களாகட்டும் அல்லது மண்பாண்டம் செய்கின்ற விளக்கு செய்கின்ற மண்பாண்ட தொழிலாளர்களாகட்டும் அல்லது சிவகாசியில தயாரிக்கப்படுகின்ற பட்டாசுகள் நம்ம பார்த்தோம் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கிரீன் பட்டாசு என்று சொல்லக்கூடிய பசுமை பட்டாசை நாம் பயன்படுத்தணும் அதுவும் சிவகாசியில இருந்து வாங்கின பட்டாசை நாம் பயன்படுத்தி இருக்கிறோம் போல உள்ளூர் பொருள்களை பயன்படுத்துவதன் மூலியமாக நம்மளுடைய உள்நாட்டு உற்பத்தியை பெருக்குவதோடு மட்டுமல்லாமல் உள்நாட்டு நம்முடைய கைவினைஞர்களினுடைய வாழ்வு மேம்படும் அவர்களுடைய பொருளாதாரம் மேம்படுவதற்காக நாம் அனைவரும் கூட இந்த தீபாவளி நாளில் உள்ளூர் பொருள்களை பயன்படுத்துவோம் உள்ளூர் பொருள்களை வாங்குவோம் என்ற அந்த சபதத்தை இந்த தீபாவளி நாளில் ஏற்று நம்முடைய மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்களுடைய அழைப்பை நாம் அனைவரும் பின்பற்றுவோம் என்று கேட்டுக்கொண்டு சகோதரர்களே இந்த தீப திருநாள் ஒரு மிகப்பெரிய அசுரனை வீழ்த்தி கிருஷ்ண பரமாத்மா அந்த தீபாவளியை கொண்டாடுகின்ற இந்த நாள் அதேபோல வருகிற தேர்தலில் திமுக என்கின்ற அந்த அரக்கனை திமுக என்ற அந்த அசுரனை நம்மளுடைய தமிழக மக்கள் இந்த தீபாவளி வருகின்ற தேர்தலில் அவர்களை வீட்டுக்கு அனுப்புவார்கள் நாம் இந்த தீ இந்த தீ வர்ற தீபாவளியில் இந்த உறுதியேற்று தமிழக மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வெளிச்சத்தை ஏப்ரல் மாதம் நாம் கொடுப்போம் என்ற அந்த சங்கல்பத்தையும் நாம் செய்து கொள்வோம் சகோதரர்களே ஒவ்வொரு வருடமும் கூட நாம் தமிழக முதலமைச்சருக்கு வேண்டுகோள் வைப்பது இந்து பண்டிகைகளுக்கு நீங்கள் ஏன் வாழ்த்து கூறவில்லை என்பதுதான் இந்த வருஷமும் கூட அதே தான் நான் பார்த்தேன் இன்னொருலும் அவர் வாழ்த்து சொல்லல அவர் திமுகவினுடைய தலைவராக எப்படி வேணாலும் இருக்கலாம் அதை பத்தி நமக்கு கவலை இல்லை ஆனால் ஒரு முதலமைச்சராக அனைத்து தரப்பு மக்களையும் அவர் சரிசமமாக பாவிக்க வேண்டும் அனைத்து மக்களையும் சரிசமமாக அனுசரித்து செல்ல வேண்டும் அதனால இந்து மக்கள் கொண்டாடுகின்ற பண்டிகைகளுக்கும் கூட அவர்கள் வாழ்த்து சொல்ல வேண்டும் என்று மக்கள் எதிர்பார்க்கலாம் அதுதான் போன செப்டம்பர்ல இருந்தே ஒரு மிகப்பெரிய ஒரு அபியான் அபியான் மக்கள் மத்தியில ஒரு பிரச்சார இயக்கமானது நாம் செய்து கொண்டு இருக்கின்றோம் இந்தியா முழுவதும் அனைத்து தரப்பு சின்ன சின்ன கடை ஆகட்டும் சூப்பர் மார்க்கெட் ஆகட்டும் அனைத்து இடங்களிலும் கூட நாம் பட்டியல கூட ஒட்டுறோம் பட்டியல் விட்டுறோம் மக்கள்கிட்ட விழிப்புணர்வை ஏற்படுத்துகிறோம் இது உள்நாட்டில் தயாரிக்கப்பட்ட பொருள் இந்த குறிப்பாக அந்த மாவட்டத்தில் கூட நாம் ஒரே ஒன் டிஸ்டிக் ஒன் ப்ராடக்ட் மூலியமாக சில பொருட்களுக்கு அந்த அந்த மாவட்டங்களை கூட நாம் ஐடென்டிஃபை பண்ணியிருக்கிறோம் அதனால இந்த பொருள் இந்த ஊரில் தயாரிக்கப்பட்டது இந்த கலைஞர்களால் தயாரிக்கப்பட்டது என்ற அந்த ஸ்லிப் எல்லாம் கூட நாம் அனைத்து மக்களுக்கும் விழிப்புணர்வை ஏற்படுத்திக் கொண்டிருக்கின்றோம் நிறைய ப்ராடக்ட் இருக்கு அது எல்லாத்துக்குமே சிம்பிளா புரியுற மாதிரி ஒரு லோகோ இது வந்து இந்தியன் ப்ராடக்ட்ன்ற மாதிரி ஒன்று கொண்டு வந்தா நாடு முழுக்க ஒரு பெரிய உண்மையாதான் நீங்க சொல்றது நல்ல வரவேற்கத்தக்க கருத்து ஏன்னா மக்கள் வந்து உள்ளூர் பொருள்களை அடையாளம் காண வேண்டும் என்பதை உள்ளூர் பொருட்களை அடையாளம் கண்டு கொண்டு நாம் உள்நாட்டில் தயாரிக்கப்படுகின்ற பொருட்கள் இந்தியா பாரத தேசத்தில் தயாரிக்கப்படுகின்ற பொருட்கள் மேட் இன் இண்டியா என்ற அந்த சிம்பிள் எல்லா பக்கம் எல்லா பொருள்கள்லையும் கூட மேட் இன் இண்டியா என்று ஒட்டி கொண்டிருக்கிறார்கள் அது இன்னும் மக்கள் மத்தியில் ஒரு விழிப்புணர்வை நாம் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறோம் இன்னும் கூட அதிகமாக ஏற்படுத்தும் விஜய் வந்து கரூர் செல்வதற்கு காவல்துறையிடம் அனுமதி கேட்டுகிட்டே இருக்காரு இன்ன வரைக்கும் அனுமதி கிடைக்கலன்றது அவர் அறிக்கையாகவே வெளியிட்டிருக்காரு என்ன தமிழக காவல்துறை அவருக்கு உரிய பாதுகாப்பை கொடுத்து அவர் பாதிக்கப்பட்ட மக்களை சந்திப்பதற்கு தமிழக அரசாங்கம் முழுமையாக ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும் அவர் வந்து பாதிக்கப்பட்ட மக்களை சந்திப்பதற்கு அனைத்து உரிமையும் அவருக்கு இருக்கிறது தடுக்கிறதுக்கு எந்த உரிமையும் கிடையாது அவர்களுக்கு பாதுகாப்பை கொடுத்து அவர்களை அவங்க என்ன உரிய பாதுகாப்பு கொடுங்க நாங்கள் போறோம்னு தான் கேக்குறாங்க அவங்க உரிய பாதுகாப்பு கொடுத்தோடனே அவங்க போவதுக்கு ஒவ்வொருவருக்கும் உரிமை இருக்கிறது அது விஜய்க்கும் உரிமை இருக்கிறது ஏன்னா அந்த கூட்டத்தில் பாதிக்கப்பட்டவர்கள் அவர்களை சந்திப்பது என்பது அவருடைய கடமையும் கூட நான் எந்த அவர் வீட்டுல முடங்கி பத்தி எல்லாம் நான் சொல்ல விரும்பல அதாவது அவர் வந்து மக்களை சந்திக்க விரும்புறார் அதை சந்திக்க போகும்போது இடத்துல எனக்கு சரியான பாதுகாப்பு வேணும்னு கேட்கிறார் அதை வந்து செய்து கொடுக்க வேண்டியது தமிழக காவல்துறையினுடைய கடமை பொறுப்பு அதை அவர்கள் செய்து கொடுக்க வேண்டும் முதல்ல திருமாவளன் அவர்கள் தமிழக அரசியலில் நிறைய விஷயங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும் ஒரு சீனியர் லீடர் ஆனால் அவர் வந்து ஒரு வழக்கறிஞர் அவர் அடிக்கிறது அதை வேடிக்கை பார்க்கறது அது நாலு தட்டு தட்டுதுன்னாங்க நாலு நாலு தட்டு தான் தட்டுனாங்கன்றதை சொல்றது இதெல்லாம் எந்த விதத்துலேயுமே கூட ஏற்றுக்கொள்ள முடியாது ஒரு பக்குவப்பட்ட அரசியல்வாதி அவர் வந்து அவர் அவங்களுடைய கேடர்ஸ் அது மாதிரி செஞ்சதை கூட அவர் இறங்கி போய் உடனே தடுத்திருக்க வேண்டும் ஏ அப்படி பண்ணாதப்பா அது தப்பு அப்படின்றத சொல்லி இருக்க வேண்டும் ஆனால் அவர் அதை விட்டு தட்டு தட்டினாங்க என்பதெல்லாம் எந்த விதத்திலையும் ஒரு நாகரிக அரசியல் ஏற்றுக்கொள்ள முடியாதது திருமாவளன் அவர்கள் அவர் அவருடைய கடமையை சரியாக செய்யவில்லை என்பதுதான் என்னுடைய கருத்து நன்றி அண்ணா உங்கள் அனைவருக்கும் என்னுடைய தீபாவளி